இருந்து எடுக்கப்பட்டு விட்டால் மறுமை நாள் வரை அது நின்று விடாது. வாள் உருவப்பட்டது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த ஷஹாதத்தின் போது. அதற்கப்புறம் அது என்னாச்சு, உம்மத்தின் மீது தொடர்ச்சியாக இன்று வரை சாட்டப்பட்டுட்டே இருக்கு. இதனால் பிளவுபட்டு எனது சமூகத்தினர் பல பிரிவினர்களாக பிளவுபடுவார்கள். சில பிரிவினர் முஷ்ரிக்குகளுடன் சேர்ந்து கொள்வார்கள், இன்னும் சிலர் சிலை வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். விரைவில் எனது உம்மத்தின் மீது முப்பது பொய்யர்கள் வெளிப்படுவார்கள். அதில் ஒவ்வொருவரும் தான் இறை தூதர் என்று வாதிடுவார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உண்மை என்னவென்றால் நானே இறுதி நபி. அந்த முப்பது பொய்யர்கள் வருவாங்க, அதில் ஒவ்வொருவரும் தான் இறை தூதர் என்று வாதிடுவார்கள். உண்மை என்னவென்றால் நானே இறுதி நபி ஆவேன். எனக்கு பிறகு வேறு ஒரு இறை தூதர் கிடையாது. எனது சமுதாயத்தில் ஒரு கூட்டம் கியாமத் நாள் வரை சத்தியத்தில் மேலோங்கி இருக்கும். அவர்களிடம் கருத்து வேறுபாடு கொள்பவர்கள் அவர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அந்த ஹக்கில் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு எதிராக ஒரு கூட்டம் கருத்து வேறுபாடு கொள்ளும். அந்த கூட்டத்தினால் இந்த கூட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்காக தான் நான் முழு நீள ஹதீஸும் படித்தேன். இல்லைன்னா மேலுள்ள அந்த வாசகம் தான் போதுமானது. இது உலகம் முழுவதும் அல்லாஹ்வுடைய பூமி கிலாஃபத் சேரும்ட்டு. இதில் அல்லாஹ் கூடுதலாக நான் இதில் ஒரு ப்ரொடெக்ஷனும் சொல்கிறான். எதுவரை என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளையான உலக அழிவு நாள் வரும் வரை, கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு எதிராக இந்த வேற இஸ்லாம் முஸ்லிம்களுடைய மற்ற அந்த முஷ்ரிக் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. அப்போ இதுல இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி கண்டிப்பா உலகம் முழுவதும் பரவியே தீரும். அது யார் விரும்பினாலும் சரி விரும்பினாலும் சரி இது கண்டிப்பா நடக்கும். அதாவது சொல்லப்போனா இன்னைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் டெஸ்லால கார் வந்துருச்சு இல்லை, டிரைவர் இல்லாத காரு, அந்த மாதிரி வண்டின்னு வச்சுக்கோங்க. அல்லாவுடைய ஆட்டோ ப்ரோக்ராமில் இந்த உம்மத்து வந்து கண்டு அந்த வேலை வந்து நடந்தே தீரும். இது அல்லாவுடைய ஆலமே தக்வின்னு ஒரு இருக்கு, ஆலமே தஷ்ரி ஒன்று இருக்கு, ஆலமே தக்வின் ஒன்று இருக்கு. ஆலமே தக்வின்ல வந்து எல்லாமே அல்லாஹ் சொல்றது அல்லாவுடைய பிளானிங் படி நடந்தே தீரும். ஆலமே தஷ்ரிங்கிறது நம்ம ஷரியத்துக்கு கட்டுப்பட்டது. அது கஹப் சூறால இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருப்போம். அப்போ இதில் முழு உலகமும் இஸ்லாம் வந்து பரவும் அப்படிங்கிறது நமக்கு இதில் தெல்ல தெளிவாக புரியுது. அப்போ இந்த விஷயத்துல நம்ம இன்னொரு கூடுதல் விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வெறும் ஆட்சி அதிகாரம், இது வந்து ஒரு பதவி, இது வந்து பதவிக்காக ஆசைப்படுவது, இதெல்லாம் வந்து ஹராமு சொல்றாங்களே, பதவிக்காக விரும்புறது ஹராமு அப்படின்னு சொல்லி தூங்க வைப்பாங்க நம்மளை.
என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து நான் பதவிக்கு வரணும்னு சொல்லல, இஸ்லாம் பதவிக்கு வரணும்னு சொல்றோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம இஸ்லாம் பதவிக்கு வரணும்னு சொல்றத நான் பதவிக்கு வர்றேன் அப்படியே மாத்தி, அதாவது சொல்லுவாங்க அவங்களுடைய நாவுகள் வேதத்தில் இல்லாததை அவர்களுடைய நாவுகளால் அப்படியே அந்த டங் ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி இதுல இந்த மாதிரி ஆசை பார்த்தீங்கன்னா சஹாபாக்களே பட்டிருக்காங்க. அது குரான் சொல்லுது. அதை பத்தி அல்லாமா இக்பால் சொல்றார், ஷஹாதத் ஹே மத்லூபே மக்சூத் மூமின் நான் மாலே கனிமத் நான் கிஷ்வர் குஷாய். அல்லாஹ் மூமினுடைய இலக்கு எது அப்படின்னா ஷஹாதத், அல்லாஹ்வுக்கு சாட்சி, பாரெல்லாம் உனக்காக நான் வேலை செய்யறேன், அவ்வளோதான் நமக்கு தேவை, அவ்வளோதான். உன்னுடைய தீனுக்காக நான் வேலை செஞ்சேன், இதை நீ நோட் பண்ணிக்கோ, ஒவ்வொரு நாளும் நான் நோட் பண்ணிக்கோ. எனக்கு வந்து இந்த மாலை கனிமத்தோ இல்லை கிஷ்வர் குஷாரியோ, அதாவது இந்த பதவி சுகமோ அல்லது அந்த கனிமத்துடைய சுகமோ எனக்கு அது இலக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாமா இக்பால் பாடுறார். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா கூட சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள், மேலும் அல்லாவின் வழியில் உங்கள் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுங்கள், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததாகும். அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் தோட்டங்களில் உங்களை நுழையச் செய்வான், அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், நிலைத்திருக்கும் சுவனங்களில் மிகச் சிறந்த இல்லங்களையும் உங்களுக்கு வழங்குவான், இதுவே மகத்தான வெற்றியாகும். அப்ப சொர்க்கம் வேணும்னா அல்லாஹ்வுடைய வழியில் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுதல் இருக்க வேண்டும். இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொர்க்கம். இப்ப இந்த இடத்துல இபாதத்தை பத்தி அல்லாஹ் குறிப்பிடலை, அதுவும் வேணும். அதை பத்தியும் பல இடங்கள்ல அல்லாஹ் வலியுறுத்தி பேசுறான். தொழுகையை பத்தி வலியுறுத்தி பேசுறான், நோன்பு பத்தி வலியுறுத்தி பேசுறான். நம்ம தொழுகையும் வேணும் நோன்பும் வேணும்னு தான் நம்ம சொல்றோம். அப்படியே எப்படி பிளேட்டை மாத்துறாங்கன்னா தொழுகையை மட்டுப்படுத்தி பேசுறான், தொழுகை தேவையில்லைன்ட்டான். தொழுகை இல்லாம ஒரு ஒருத்தன் மூமினா இருக்க முடியுமா? வெறும் தொழுகையோட சொர்க்கம் கிடைச்சிராது, இன்னும் கூடுதலா செயல்படணுங்கிறோம். அதை வந்து எப்படி பிளேட்டை மாத்துறாங்க அதான் சொல்றேன் இல்லைங்க. இவங்களுக்கு வேலையே என்னன்னா, நாம வைக்காத வாதத்தை இவங்களே வச்சு நம்மளை முட்டாளா சித்தரிப்பாங்க. சித்தரிச்சு என்ன சொல்லுவாங்க, தொழுகையை மறுத்துட்டாங்க அப்படின்னு. தொழுகை எவ்வளவு உன்னதமான செயல், அதுல இருக்கிற அதுல இருக்கிற நிம்மதி என்ன, அதுல இருக்கிற பாக்கியம் என்ன, அதோடைய இல்லைன்னா இருக்கிற மென்டல் ப்ரெஷருக்கு என்ன ஆயிருவோம் தொழுவாம விட்டோம்னா. கடமையான தொழுகையே பத்த மாட்டேங்குது, எக்ஸ்ட்ரா தொழுகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, தொழுகை எனக்கு கண் குளிர்ச்சி அப்படின்னாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றது, அப்படியே பிளேட்டை மாத்த சொல்றாங்க. ஆனா இங்க ஷர்த்து வைக்கிறானா இல்லையா அல்லாஹ்?
அல்லாஹ்வுடைய தூதரின் மீதும் அல்லாஹ் மீதும் அவருடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஈமானுன்னு ஒண்ணு இருந்தா இந்த ரெண்டு வேலை உங்ககிட்ட இருக்கணும். அல்லாஹ்வுடைய வழியில் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுங்க. அதென்ன அதென்ன கடுமையாக பாடுபடுதல்? இதோட அரபி வேர்டு நீங்க எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா நம்மளாம் அரபி வீக் இல்லை, இதோட அரபி வேர்டு எடுத்து பார்த்துங்க. இது நான் நான் பண்ண தமிழ் டிரான்ஸ்லேஷன். அப்படியா அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். இப்படி செஞ்சா அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், இதை சொல்றான். சரி, இது பாடுபடுங்கள்ங்கிறதுக்கு மீனிங் வேற என்ன தெரியுமா? மஸ்ஜித் நபவி கட்டும்போது டபுள் டபுள் செங்கலா வைக்கிறது, கிரானைட் போடுறது, அந்த பள்ளியாசல் போர் போட்டு கொடுக்கறது, எத்தீம்கானா கட்டுறது அப்படின்னு மாத்துவாங்க. அது பண் அது பண்ண என்ன கிடைக்கும்னு அந்த வசனத்துல அடுத்ததுல சொல்றான். மேலும் நீங்கள் விரும்பும் இன்னொன்றையும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். இந்த பாடுபடுதலின் மூலம் சொர்க்கமும் கிடைச்சிரும், எக்ஸ்ட்ராவா போனஸ் ஒன்று கிடைக்கும். அது என்ன அப்படின்னா அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கும் உதவியும் அண்மையிலேயே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் ஆகும். அல்லாஹ்வுடைய நுஸ்ரத்து ஒண்ணு, ரெண்டு பூமியுடைய ஆட்சி. அல்லாஹ்விடம் இருந்து அண்மையிலே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் அது. இது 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 எப்படி கிடைக்கும்? பள்ளிவாசல் போர் போட்டா எப்படி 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 வந்து இந்த இது கிடைச்சிரும்? கஞ்சி கொட்டுறா கழுவுனா எப்படி இது கிடைச்சிரும்? பாடுபடுதல்ல இது வரலையே, தீன்கி கித்மத்துல இது வரலையே. இப்ப இங்க கித்மத்து சஹாபாக்கள் பண்ண கித்மத் வேறையா இருக்குது. நம்ம பாக்குறோமே, சாப்டர் சாப்டரா பாக்குறோமே, புகாரில பாக்குறோம், முஸ்லீம்ல பாக்குறோம், ஹதீஸ்ல பாக்குறோம். நம்ம இங்க இன்னைக்கு இருக்கிற காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரி சஹாபாக்கள் பாடுபட்ட வழியில நாம பாடுபட முடியாது. இன்னைக்கு வழிமுறை மாறிடுச்சு, புரியுதா? அது வேற விஷயம். உடனே அடுத்த ட்விஸ்ட் என்ன? இவன் எல்லாரையும் கத்தியை தூக்க சொல்றான், எல்லாரையும் வன்முறையாளர்களா மாத்த சொல்றான். மெட்ராஸ் மீட்டிங் போனோம், என்னத்தை பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. பேச கூப்பிடும் போதே சொன்னேன், ஏன் என்னைய கூப்பிடுறீங்க, உங்களுக்கு மீட்டிங் நடக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னா. பாய் வாங்க ஜி, ஒன்றும் இல்லை ஜி அப்படின்னா. நல்லா யோசிச்சுட்டு மறுபடியும் நாளைக்கு கூப்பிடுங்க, நான் வர்றேன் அப்படின்னா. மறுபடியும் நல்லா யோசிச்சுட்டு நீங்கள் யார் வரலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்க ஜி அப்படின்னா. சரின்னு சொல்லி போயாச்சு. கரெக்டாக காலையில் கிளம்பும்போது கூப்பிட்டு, நீங்கள் வந்தீங்கன்னா மீட்டிங் நடக்காது. அப்போ இந்த சேவை செய்கிறவங்களாம் கொஞ்சம் முன்னாடியே கண்ணு முன்னாடியே வாங்கலை, வர மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ தைரியம், ஏன் முன்னாடியே வர மாட்டேங்கிறாங்க, நான் என்னத்தை பண்ணிட போகிறேன்? முன்னாடியே ஃபோன் போட்டு உன்னால் முடிஞ்சால் மீட்டிங்கில் கலந்துக்கிட பார்ப்போன்னு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல. ஒரு அவங்களுக்கு ஒரு குஷியாக இருக்குங்களா, சொல்லி தோக்கடிச்சு இது பண்ணிட்டாங்கன்ட்டு. இப் இத்தனைக்கு என் பேர் இருக்க மேலே இருக்கிற லேபிளே ஷியா லேபிள், அதுவே பக்கா ஷியா மீட்டிங்கு. விட்டுருந்தீங்கன்னா நான் போய் ஷியா ஸ்டேஜில் பேசியிருப்பேன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கும் எனக்கு ஷியான்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு. என்ன ஆகி போச்சு, அந்த ஷியா மீட்டிங்கில் கூட கலந்து கூடாது. எனக்கு எனக்கு அங்கே சிரிப்பாச்சுட்டே, சுன்னத் ஜமாத்துல தான் சேர விடல, கடைசியா கடை கடைசியா ஷியா மீட்டிங்ல கூட வா அப்படின்னு. இப்போ வந்தா பாடுபடுதல் அல்லாஹ் என்ன சொல்றான்? வெற்றியும் கிடைக்கும் உங்களுக்கு, அல்லாஹ்வுடைய நுஸ்ரத்தும் கிடைக்கும். இதுக்கு பொருள் தேவைப்படும், உயிர் தேவைப்படும். உயிர்னா என்ன? நம்முடைய ஆற்றல். பேச்சு திறமை இருக்கா? பேச்சு தேவைப்படும். எழுத்து திறமை இருக்கா? எழுத்து தேவைப்படும். கைகளால் உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா? உழைப்பு தேவைப்படும். சாதாரணமாக வந்துடுறது ஒரு தீனு. இன்னைக்கு வந்து டிஎம்கே ஜெயிச்சது எவ்வளோ ஒர்க் பண்ணாங்க, பிஜேபி ஜெயிச்சது எவ்வளோ ஒர்க் பண்ணாங்க, அவங்கெல்லாம் ஜெயிச்சாங்களா? எப்படி வந்தாங்க? அதே வழியில இஸ்லாத்தையும் மேலோங்க வைக்க முடியும். கத்தி கபடா இல்லாம இன்னைக்கு உலகம் எந்த வழியில ரூலிங்கு வருதோ அதே வழிமுறையில இஸ்லாத்தையும் ரூலிங்க்கு வர முடியும், வைக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, மேலே ஓங்க வைக்க வேண்டிய ஆட்கள் முதல்ல வந்து இது சார்ந்த அறிவை முதல்ல கிளியர் பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த விஷயம் வந்து உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவும் அப்படிங்கிறது இன்னைக்கு சொன்னோம்னு வச்சிங்களேன், என்ன பண்றாங்க தெரியுமா? ஏளனமா பாக்குறேன். அப்படியே என்ன பண்றாங்க? ஏளனமா பாக்குறேன். இருக்கிறது மூணு என்னது?